நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அன்பு மகளே, எங்கிருந்து வருகிறாய்?
அப்பா, இன்று சரத் பூர்ணிமை. மலர் பறிக்கச் சென்றேன். காத்தியாயினி மாதாவின் பூஜைக்காகத்தான்.
சந்தோஷம் மகளே திரிகுட்டா, பக்திக்கு சக்தி உண்டு.
அப்பாவே வாழ்த்து விட்டீர்கள். அம்மனும் எனக்கு நல்வாழ்த்துக்களை தருவாள். நம்பிக்கையே நன்மைகளை எப்போதும் தருகின்றது.
பெற்ற தந்தையின் ஆசையுடன் அந்த பிறவியில் தேவி அவள் பகவான் விஷ்ணுவின் மானிட அவதாரமான பகவான் ஸ்ரீ ராமனை மாலையிட்டு மணந்து கொள்ள மிக கடுமையாக தவம் இருந்தாள்.
பிரபு, தாம் வணக்கம் பிரபு.
தேவியின் மகத்தான தவப்பயனின் விளைவு அன்புடன் ராமனே தரிசனம் தந்தார். உடனே ராஜகுமாரி திரிகுடா அவரை மணந்து கொள்ளும் ஆசையை வெளிப்படுத்தினாள். அப்போது ஸ்ரீராமன் அவளுக்கு சொன்னார்,
ஹே தேவி, இப்பிறவியில் இந்த ராமன் மனைவி ஒருத்தி என்ற விரதத்தில் இருக்கிறேன். ஆகையால் உன் மன விருப்பங்களை என்னால் நிறைவேற்ற இயலாது. ஆனாலும் நீ புரியும் இந்த மகத்தான தவம் ஒரு நாளும் வீண் போகாது. அதோடு கலியுகம் வரும்போது நான் கல்கி அவதாரம் எடுக்கப் போகிறேன். அந்த சமயம் நீ என் மனைவி ஆவாய். அதுவரையில் நீ பக்தர்களுக்கு நல்லது செய்து கொண்டிரு.
பிரபு, என் அன்பு உண்மையாக இருந்தால் அப்படி ஒரு பாக்கியம் பெறுவேன். இருந்தாலும் மிக நீண்ட நாள் காத்திருக்கும் நிலையை ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு ஆணையிடுங்கள் பிரபு, கல்கி அவதாரத்தில் வரும்போது வரவேற்பதற்கு. பிரபு, பிரபு, நான் எங்கு வாழ்வது?
தேவி திரிகுட்டா, மிக கடுமையான உன் மன உறுதியைக் கண்டு மகிழ்ந்தேன்.
பயங்கர தண்டகாரண்யம் போய் பல அரக்கர்களை நான் கொன்று வனத்தில் வாழும் தபோதனர்களுக்கு மன அமைதியை கொடுத்தேன். மாயாவிகள் சாகாமல் இன்னும் சில அரக்கர்கள் பிழைத்திருக்கின்றனர். அதனால் உன் முதற் பணியாக நீ தண்டகாரண்யம் சென்று அங்குள்ள அரக்கர்களை நீ கொன்று அமைதியாக வாழ வேண்டிய நல்லோர்களுக்கு அபயம் கொடு. அதற்குப் பிறகு வடபுறத்து இமாலய மலையின் தூய சூழ்நிலையில் அமைந்த அழகான திரிகூட பர்வதத்தில் இருக்கும் குகைக்குள்ளே போய் வாழ்ந்து வா. அங்கு ஆதிகாலத்திலிருந்து ஒரு 3 மகாசக்திகள் உரைகின்றன. அந்த அற்புதமான குகைக்குள் போனால் அந்த 3 மகாசக்திகளின் பிண்டங்களை நீ பார்ப்பாய். அங்கு போவதற்கு முன்னால் பாதையில் பைரவ பலி போன்ற அநேக பயங்கர அரக்கர்களை நீ வீழ்த்த வேண்டிய நிலை வரும். அதற்குப் பிறகு நீ போய் குகையில் அமர்ந்து உறுதிமிக்க உன் தபத்தை தொடர்ந்து பின்னாளில் வரும் கல்கி அவதாரத்தை பார்க்க காத்திரு. தேவி திரிகுட்டா, காலப்போக்கில் பக்தர்கள் உன்னை வைஷ்ணவதேவி என்று அழைப்பார்கள். அதனால் அன்பர்கள் அழைக்கும் வைஷ்ணவதேவி என்ற பெயர் நிலைத்துவிடும். அந்த இடமானது ஆற்றல் மிக்க வானரங்களால் பாதுகாக்கப்படும். அங்கு அன்பர்களால் உன் புகழ் சிறக்க இருக்கிறது. இப்பூமண்டலம் முழுதும் உன் பெருமை பேசப்பட இருக்கிறது. நீ புரியும் அற்புதங்களால் அடியார்களின் இதயமே நிலையாக நல்லெண்ணங்களால் நிரப்பப்படப் போகிறது. உலகத்தில் எங்கிருந்தெல்லாமோ கோடிக்கணக்கானவர் உன் பூஜைக்காக நீ அமர்ந்த திரிகூடம் வருவார்கள். அவ்விடத்தை பார்த்தவுடனேயே வந்தவர் விருப்பம் நிறைவேறி நிம்மதி பெறுவார்கள்.